வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் எல்லா நாளும் நல்ல நாளா மலர்ந்து எல்லாருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பொங்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு மார்கழி பூக்கள்ல என்ன பூ? பக்தி பூ. மழைப்பூ பார்த்தோம், அது என்ன பக்தி பூ அப்படின்னா, பக்தியினால இசை மலர்களாக இறைவனுக்கு அர்ப்பணித்தவர்கள் தான் ஆண்டாளும் மாணிக்க வாசகரும். ஆண்டாளை பத்தி கதை எல்லாருக்கும் தெரியும். சூடி கொடுத்த சுடற்கொடி, அவளோடு இணைந்தது இந்த மாலை மலர்கள் எல்லாமே. மணிவாசகர், மாணிக்க வாசகர், இந்த சைவ சமய குரவர்கள் நால்வருள் தேவாரம் பாடியது முதல் மூவர். மாணிக்க வாசகர் பாடினது எல்லாமே திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார் அப்படின்னா கல்லு மனசையும் கரைக்கக்கூடிய அற்புதமான தமிழ் அவருடையது. அவர் எங்க பிறந்தார்னா பாண்டிய நாட்டிலே மதுரைக்கு பக்கத்துல திருவாதபுரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல, இன்னைக்கு திருவாதவூர் அப்படின்னு விளங்குறது. அங்கே இருந்த சம்புபாத சரித்தர் அப்படிங்கிறவருக்கும் சிவஞானவதிக்கும் புத்திரனாக பிறந்தார் இந்த மாணிக்க வாசகர். வேதங்களை படித்தார், தமிழை பயின்றார். அவருக்கு அந்த சின்ன வயசுல இருந்தே அந்த சைவ சித்தாந்தத்துல ஆர்வம் இருந்தது. அப்பாவும் நிறைய சொல்லி கொடுத்ததுனால அவர் ரொம்ப அறிவாளியாக இருந்ததனால் மதுரையை ஆண்ட அரிமர்தன பாண்டியன் அவரை கூப்பிட்டு தென்னவன் பிரமராயன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து மந்திரியாக வைத்து கொண்டார். வாழ்க்கையில இறை அருள் எப்படியெல்லாம் வழி நடத்துறது பாருங்க. ஒருத்தரை தடுத்தாட்கொள்ளணும் அப்படின்னா எந்த வகையாலையும் பகவானே நம்ம கிட்ட வருவான் அப்படிங்கிறது தான் இந்த கதையில புரியும். அவர் பாட்டு மந்திரியா இருந்தார். சைவ சித்தாந்தத்தை ஆய்ந்து கொண்டு அந்த இறை உணர்விலேயே ஊறி இருந்தார். நாம கூட எல்லா வேலையும் செய்யலாம், ஆனா மனசு இறைவன் கிட்டேயே வச்சிருந்தோம்னா அதுக்கு நமக்கு போற வழிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு அரசன் என்ன பண்றான், மந்திரியாரே, சோழ தேசத்தில் அரபிய குதிரைகள் வந்திருக்கின்றனவாம், நீர் போய் வாங்கி கொண்டு வாரும் அப்படின்ன உடனே ஒரு பண முடிப்பை கொடுத்து, நீங்க போய் சோழ தேசத்துல கப்பல்ல வந்திருக்கான், நீங்க போய் அழைச்சிட்டு வாங்கோ, குதிரையெல்லாம் வாங்கிட்டு வாங்கோன்னு அனுப்பிச்ச பொழுது அவர் படைகளோட கிளம்பி போறார். அரசன் சொன்னதுனால போகிறார். இறை உணர்வோடையே போயின்னு இருக்கார். அரசன் சொன்ன வேலையை நம்ம செய்யணும்னு. அங்க இன்னைக்கு ஆவுடையார் கோவில் இருக்க திருப்பெருந்துறை, அங்கே ஒரு குருந்த மரத்தடியில் குருமூர்த்தமாக ஒருவர் சின்முத்திரை காட்டி உட்கார்ந்திருக்கிறார்.
அவரை பார்க்கிற பாக்கி எல்லாம் மறந்து போயிடுறது. இந்த பணமுடிப்பை தூக்கி அவங்கிட்டயோ கொடுத்துட்டு நேர வந்து அந்த குரு மூர்த்தமாக உட்கார்ந்திருந்த அந்த குருவை வணங்கி விட்டு, சுவாமி நான் உங்களோட அடிமையா இருக்கேனே, அடிமைனாக்க நீ இப்படி மந்திரி கோலத்துல எல்லாம் என்கிட்ட நீ எப்படி அடிமையா இருக்க முடியும் அப்படின்ன பொழுது அந்த அந்த தலைப்பாகை அது இது எல்லாத்தையும் களைந்து விட்டு ஒரே ஒரு துண்டத்தை மட்டும் கட்டிண்டு விழுந்து நெடுஞ்சான் கிடையா விழுந்து கும்பிட்டுட்டு, சுவாமி நான் உங்களுக்கே தொண்டு செய்யறேனே. அப்போ அந்த குருந்த மரத்தடியில் உட்கார்ந்திருந்த அந்த குரு என்ன சொல்லுகிறார், இங்க ஒரு கோவில் கட்டு. குருவா ஏத்துண்ட பிறகு குரு என்ன சொன்னாலும் நம்ம பண்ணணும், அதுதான் ஒரு சிஷ்யனுடைய கடமை. பார்த்தார், பணமுடி போய் இருக்கு, போட்டு நல்லா கட்டு, அழகான கோவிலை கட்டு அப்படின்னு கட்ட ஆரம்பிச்சாச்சு. அந்த குருவுடைய மேற்பார்வையில அழகான கோவில் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த சிப்பந்திகள்லாம் குதிரை வாங்கறதுக்கு கொடுத்த பணத்துல நீங்க கோவில் கட்டுறீங்களே அப்படின்னாக்கா அவர் காதுலயே போட்டுக்கல. இவங்களோடலாம் அவர் பேசுறதே பிடிக்கல அவருக்கு. நேரா ஓடி போய் ராஜா கிட்ட சொல்லியாச்சு, அரசே அவர் குதிரை வாங்க போகல, என்ன பண்ணார்னா நீங்க கொடுத்த பணத்துல எல்லாம் அவர் கோவில் கட்டுறார், யாரோ ஒரு குருவான், அவரை பிடிச்சிட்டு நகர மாட்டேங்கிறாரு, அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நாங்க கூப்பிட்டாலும் வரலன்னு உடனே கோவிச்சுக்கிட்டு, எனக்கு சேர வேண்டிய குதிரை வரவில்லை, பொருளுக்கான கணக்கு என்ன என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு ஓலை அனுப்பிச்சிட்டான். அந்த சிப்பந்திகள்லாம் ஓடி வந்து இவர்கிட்ட, உங்களை உடனேவே அரசர் வர சொன்னார், குதிரையோட வர சொன்னார்னு சொன்ன உடனே அவர் தான் தன்னுடைய நினைவிலேயே இல்லையே, குருவே எல்லாம் நினைக்கணும்னு அப்படி சரணாகதியை அடைஞ்சிருக்கிற பொழுது இந்த ஓலையை குருவிடம் காட்டின பொழுது குரு ஒரு மாணிக்க கல்லை அந்த ஆளுகள்கிட்ட கொடுத்து, இதை கொண்டு போய் உன் அரசனிடம் சொல், குதிரைகள் வந்து கொண்டே இருக்கின்றனன்னு போய் சொல், ஆவணி மூல நாளில் வரும் போ அப்படின்னு சொல்லிடுற. உடனே இவங்க கொண்டு போய் அந்த ரத்ன கல்லை ராஜாட்ட கொடுத்துட்டு, ஆவணி மூல நாள் அன்னைக்கு குதிரையெல்லாம் வருமா? வரல. காத்து பார்த்தாங்க ரொம்ப நாள், அப்படியே என்னது இது, ஆவணி மூல நாள் தான் வந்துட்டே இருக்கு, ஒன்றும் காணுமே அப்படின்னு சொன்ன பொழுது மாணிக்க வாசகரை கட்டி பிடிச்சு இழுத்துட்டு வந்து, உம்மை சுடு மணலில் நிறுத்துவேன். தண்டனை பாருங்க, மந்திரியா இருந்தவருக்கு என்ன ஒரு தண்டனை. சுடு மணல்ல, வைகை ஆத்துல அப்படியே வெயில் பொசுக்குகிறது, சுடு மணலில் அவரை ஒரு கம்பத்தில் கட்டி நிறுத்தி இரும்பு கிட்டி போட்டாங்க. அதாவது அது அப்படியே நெருக்கிடும், கொஞ்சம் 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 கொஞ்சமா நெருக்கும். அப்ப அவர் நினைக்கிறார், குருவே, அரணே, சிவனே, எனக்கு இந்த கதியா, நான் என்ன தவறு செய்தேன் அப்படிங்கிறார். அவருக்கு ராஜாவுடைய பணத்தை எடுத்து கோவில் கட்டினது தப்புன்னு தோணலை. அவருக்கு என்ன தோணுது, என் கையில காசு இருக்கு, என்னுடைய குரு சொன்னார், நான் கோவில் கட்டினேன். அவர் சொன்னதுல தப்பு இல்லை, ஏன்னா குருவுக்கு அப்படியே ஒப்பு கொடுத்து விட்டார் தன்னை. அந்த நேரத்துல சிவனே அரணே, வெயில் சூட்டுல இருந்தாலும் நான் உன்னுடைய திருவடிகளை நினைத்து கொள்கிறேன், மனது இதமாக இருக்கிறதுன்னு சொன்ன பொழுது வைகை ஆத்துல வெள்ளம் வந்த கதை. அதுக்கு முன்னால என்னாச்சு, இந்த ஆவணி மூல நாள் அன்னைக்கு குதிரை வரல அப்படின்னு ராஜா நினைச்ச பொழுது ஒரு ரொம்ப ஒரு அழகான ஒரு ஒரு வியாபாரி ஒரு வெள்ளை குதிரையில ஏறி அரண்மனையில் ராஜ தர்பார் வரைக்கும் வந்துறான். வந்துட்டு ராஜாவை பார்த்து அவன் இறங்கலை, குதிரையை விட்டு இறங்கலை. என்ன அரண்மனைக்குள்ளேயே இந்த குதிரையை எடுத்து நீ வந்து நீ யாருன்னா, திருவாதவூரர், அவருக்காக நான் தான் குதிரை கொண்டு வந்திருக்கேன், இது எல்லாத்தையும் உன் லாயத்துல கட்டிக்கோ அப்படின்ன உடனே இந்த ராஜா அவனோட அழகுல மயங்கி ஒரு சால்வையை போத்துறதுக்கு வந்தானாம். இந்த சாட்டையை அப்படி சுழட்டி அந்த சால்வையை அப்படி எடுத்துட்டு குதிரை மேல போட்டுட்டு அவன் திரும்பி போயிட்டான். அந்த ஆளு யாரு, குதிரை வியாபாரி. இவன் ரொம்ப சந்தோஷமா வந்து பார்க்கறான், நல்ல சுழி உள்ள அரேபிய குதிரைகள் லாயத்துல போய் கட்டினா ராஜாக்கு ஒரே பெருமை. அவர் எங்கன்னு கேட்கவே இல்லை அவன். அவர் இன்னும் வெயில்ல தான் இருக்கார். அவர் அங்க வாடின்னு இருக்கிற பொழுது குதிரை வந்தாச்சு. அன்னைக்கு ராத்திரியே பரியெல்லாம் நரியாகி மற்ற குதிரையும் சேர்த்து கொதறிடுது. அடுத்த நாளைக்கு அந்த குதிரை கொட்டாரக்காரன் வந்து கத்து கத்துன்னு கத்துறான், ஐயய்யோ நேற்று நீங்க கட்டினது எல்லாம் நரின்னுட்டு. நரிதனை பரியாக்கி பரிதனை நரியாக்கி, அந்த ஆடல் காணீரோ திருவிளையாடல் பாடல்ல வரும். அதை பார்த்த உடனே ராஜாக்கு ரொம்ப கோபம். இன்னும் கிட்டி போட்டு அவரை நெருக்க ஆரம்பிச்ச பொழுதுதான் அவர் சொல்லுவார், அவருக்கு குதிரை வந்தது கூட தெரியாது. அப்படியே அந்த குருவுடைய பாதார விந்தத்தை நினைச்சு அப்படியே உருகின்னு இருக்கும் பொழுது வைகையில் வெள்ளம் வருகிறது. வைகையில வெள்ளம் பெருக்கெடுக்கிறது. ஆனா அவரை பாதிக்கல, ஊர் பூரா பொங்கி வழியுறது. அப்ப ராஜா பார்த்தான், அவரை அறியாம அந்த ரெண்டு ஆள் எடுத்து அவரை கரையில அப்பவும் அவரை ரிலீஸ் பண்ணிடல, அவர் அங்க இருக்கார். இருக்கும் பொழுது ராஜா பார்க்கறான், என்னது இது, நேத்து வரைக்கும் வெயில் சுடு மண்ணு, இன்னைக்கு பாரு ஒரே வெள்ளம்னு சொல்லிட்டு இதுக்கு கரையை அடைக்கணுமே, வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும், வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து அவங்கவங்க பங்குக்கு மணலை வெட்டி போட்டு கரையை அடைக்கிறதுன்னு அது ஒன்று உண்டு. கூலிக்கு செய்யறவங்க செய்யலாம், எப்படி வேணாம். ஆனா இப்ப என் வீட்டில் யாரும் இல்லைன்னாக்கா நான் யாரையானு கூலிக்கு ஆளை கூப்பிட்டு என்னுடைய பங்கு வேலையை இது வரைக்கும் என்னோட இதுனாக்கா அதை நான் அடைச்சே ஆகணும், அப்படி ஒரு இது. அப்ப வந்தின்னு ஒரு கிழவி மதுரையில இருந்தா. அவளுக்கு குழந்தைகளிலே வயசானவள்.
அந்த வயசான இதுல வந்தி கிழவி உன் பங்குக்கு அடைச்சிடு கரைய அப்படின்னு சேவங்கள்லாம் சொல்லிட்டு போயிட்டான். சுந்தரேஸ்வரா, சொக்கநாதா, எனக்கு குழந்தையும் கிடையாது குடும்பமும் கிடையாது, நான் எங்க போவேன் அப்படின்னு. அவளுடைய தொழில் என்னன்னு கேட்டா பிட்டு சுட்டு விற்பவள். பிட்டுங்கிறது கெட்டியா இருக்கும், அதை அப்படியே எடுத்து வைப்பாங்க, தேங்காய் பூ மேலே போட்டு ரொம்ப நல்லா இருக்கும். மதுரையில பிட்டுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ ஒரு பையன் வரான், இளைஞன் ஒருத்தன் வரான். ஒரு கோடாலி எடுத்து இங்கே போட்டுட்டு, ஒரு மண்வெட்டி எடுத்து தோளில் போட்டுண்டு, இந்த பக்கம் ஒரு கோடாலி, இந்த பக்கம் ஒரு கூடை, எப்படி அழகா வரான், அழகா ஒய்யாரமா வரான். வந்துட்டு, என்ன பாட்டி உனக்கு என்ன வேணும், கூலிக்கு ஆள் வேணுமா? ஆமாண்டாப்பா, எனக்கு கூலிக்கு தான் ஆள் வேணும், கொடுக்கறதுக்கு காசு கிடையாதுன்னு. பரவாயில்ல, உன்னோட புட்டு இருக்குல்ல அதை கொடுன்னா. அப்படி கொடுத்துட முடியாது, உதிர்ற புட்டு வேணா உனக்கு தரேன், இந்த முழு புட்டெல்லாம் நான் விற்க வேண்டாமாப்பாங்கிறா. சரி, உதிர்ற புட்டை மட்டும் எனக்கு கொடு. ஒரு புட்டும் முழுசா இல்லை. இவன் கேட்ட நேரம் எல்லாம் பொல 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 பொலான்னு உதிர்ந்துருத்தான். இவன் நல்லா சாப்பிட்டுப்புட்டு கூனி வந்தி செய்த பிட்டு மரத்தடியில் குந்திக்கிட்டு தின்ன தின்ன இனிக்குமடான்னு பாட்டு பாடிண்டு, இவன் தந்தனத்தான் பாட்டு பாடின்னு நல்லா புட்டை சாப்பிட்டுப்புட்டு மரத்தடியில போய் படுத்து தூங்குறான். மற்றவங்கெல்லாம் அவங்கவங்க வேலைக்கு ஐயோ வெள்ளம் வந்துடும் வெள்ளம் வந்துடும் கரையை அடைச்சா என்னத்தை கரையை அடைக்கிறது? இவர் கரையும் அடைக்கல ஒன்றும் அடைக்கல, நல்லா தூங்குறார். அப்ப குதிரை மேலே ஏறி அரசன் வரான். இப்படி ரோந்து பார்க்கறது வழக்கம். ஏய் நீ ஒழுங்கா வேலையை பாரு, ஏய் அங்க பார் சரியா அடைக்கலன்னு ஏதோ சொல்லிட்டே இருப்பான் போல இருக்கு. வந்து பார்த்தா இந்த ஆளுக்கு வந்தியோட ஆளு மட்டும் தூங்குறான். ஏய் எழுந்துரு அப்படின்னு இந்த சாட்டையால லேசா நிமிடி பார்த்தான். அவன் திரும்பி படுத்து நல்லா கொரட்டை விட்டு தூங்கின உடனே கோபம் வந்தது அரசனுக்கு. அவன் திரும்பி படுத்திருக்கும் போது அந்த முதுகுல சுளீர்னு சாட்டையால அடிச்சான். அடுத்த க்ஷணம் அடிச்ச ராஜாவுக்கு முதுகுல சுளீர்னு விழுந்தது. எல்லாரும் அப்பா அப்பா அப்பாங்கிறாங்க மக்கள்லாம். அந்த ஒரு ஆள் முதுகுல அடிச்சது அத்தனை பேர் முதுகுலையும் விழுந்தது. மறைஞ்சும் போனான். ஏன் வந்தவன் சிவபெருமான். வாதவூராரரை நீ அப்படி போட்டு படுத்தினியே, இன்னைக்கு ஒரு அடி உன்னால தாங்க முடியல. அவரை நடு சுடு மணல்ல நிறுத்தி கிட்டிக்கி போட்டு அவரை நெருக்கினியே நியாயமா அப்படின்ன பொழுது அவன் வந்து இந்த அசரீரியா கேட்ட உடனே அரசன் சொக்கனாதான் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் காலில் விழுந்து, பிரம்மராயரே நீங்கள் திருப்பி மந்திரியாக வேண்டும் அப்படி இப்படின்லாம் சொல்லி பார்த்தான். அவர் சொல்லிட்டார், ராஜ்யபாரம் உனக்கு, எனக்கு மந்திரி பதவி வேண்டாம், என்னை விட்டு விடு. ஏன்னா நான் எப்ப பாரு சிவனே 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 சிவனேன்னுட்டு என்னுடைய குருவை நினைச்சுக்கிட்டு இருக்கேன். யாரு குருவாக வந்த அந்த தட்சிணாமூர்த்தி ரூபனாகிய சொக்கநாதன்.
அதனால என்னை விட்டுடுன்னு சொல்லிட்டு அவர் சிதம்பரத்துல போய் வாழ்ந்துட்டு இருந்தாராம். அதுக்கு முன்னால மார்கழி மாசத்துல இவர் 9ஆம் நூற்றாண்டு, யாரு? மாணிக்க வாசகர். இவர் என்ன பண்றாராம், திருவண்ணாமலைக்கு ஒரு முறை போன போது, அது மார்கழி மாதம், அங்க போன போது எல்லா பெண்களும் காலையில் எழுந்து நீராட போய் கொண்டிருக்கிறார்கள். வாசல்ல கோலம் போடுறாங்க, ஒத்தியோட ஒத்தி எழுப்பி வா வா குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போகலாம். இப்போ ஆண்டாள் வந்து பாவை நோன்பு காத்தியாயனி மகாமாயேன் அந்த பாவை நோன்பு நோற்று கணவனையே, அந்த கண்ணன் தான் கணவனா வரணும்னு அவ வேண்டிக்கிறார். இதுல திருவெம்பாவைன்னு பாடினார் அவர். இந்த பெண்கள் எல்லாம் எல்லாரும் எழுப்பி அண்ணாமலையானை போய் கண்குளிர காண்போம் வா அப்படின்னு எல்லாரும் எழுந்து போறத, கோயிலுக்கு போறத பார்த்துட்டு அவருடைய மனசுல தன்னை பெண்ணா நினைச்சு கொண்டு என்ன தெரியுமா பாடுறார்? அன்னவரே எங்கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அப்படின்னா சிவனடியார் யாரோ அவர்கள் தானா எங்களுடைய கணவர்களாக வர வேண்டும். அதாவது சிவனை நம்பாதவனோ சாமி இல்லைங்கிறவனோ எங்களுக்கு கொடுத்துறாத சாமி, ஏன்னா எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, அதனால அன்னவரே எங்கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதிலே எந்த வகையான குறையும் இல்லோம் ஏலோர் எம்பாவாயின்னு அவர் பாடியிருப்பார். திருவெம்பாவை 20 பாடல்கள் இந்த மார்கழி மாசத்துல பாடுவோம். அதுக்கப்புறமா அவர் அந்த ஆவுடையார் கோயிலுக்கு போனார். அங்க இருக்கிற சுவாமிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடினார் பற்றி, அதுவும் ஒரு 10 பாடல்கள். ஆக 20ம் 10ம் 30. இவர் நிறைய பாடியிருக்கார். திருவாசகம் அப்படின்னாலே உங்களுக்கு சிவபுராணம் ஞாபகம் வருமே. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. அங்கேயே அந்த குருமணியை சொல்லுவார். ஆக திருவாசகம் எல்லாம் அவ்வளவு அழகான பாடல்கள் அங்கங்க அவர் இயற்றி பாடிட்டு இருந்தார். சிதம்பரத்துல இவர் ஒரு ஒரு துறவரம் மேற்கொண்டு எப்பப்பாரு சிவனுடைய சிந்தையில் ஆழ்ந்து இருக்கிற பொழுது ஒரு அந்தணர் ஒருவர் வரார். வந்து, ஐயா நீர்தான் மாணிக்க வாசகரா அப்படின்னு கேட்ட பொழுது, ஆமாம் ஐயா, நீங்கள் பாட்டெல்லாம் பாடுவீர்களாமே. ஏதோ சிவன் மேல பாடியிருக்கேன். அப்ப நீங்க பாடினதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கா? அப்போ அவர் என்ன சொல்றார், நினைவு இருக்காங்கிறது தெரியாது, இறைவன் அதை என்னுள் வைத்திருந்தால் வெளியே வரும் அப்படின்னாராம். சரி நீர் சொல்லும் அப்படின்ன பொழுது அவர் தான் பாடின அத்தனையும், அதாவது அதுல சாழல் இருக்கும், திருச்சாழல், திருத்தோள் நோக்கம், பொன்னூசல்னு நிறைய இருக்கும், பொற்சுண்ணம் இடுத்தல், அத்தனையும் திருவாசகம் அத்தனையும் இவர் பாட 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 வந்திருந்த முதியவர் எழுதி கொண்டே இருக்கிறார். இது அத்தனையும் எழுதி முடிச்சு மாணிக்க வாசகர் சொல்படி திருச்சிற்றம்பலமுடையான்னு கையெழுத்து போட்டு அதை கொடுத்துட்டார் அவர்கிட்ட.
அவருக்கு புரியவே இல்லை. ஐயா கும்பிட்டுட்டு அவர் போயாச்சு, அந்தணர் போயாச்சு, இவர் கும்பிட்ட கையோட பார்த்துட்டு இருக்காரு. என்ன நம்மளுடைய பாட்டெல்லாத்தையும் பாட சொன்னார், திருச்சிற்றம்பலமுடையான்னு அவர் பேராது, நான் ஒண்ணுமே கேட்கல, என்னமோ பாட சொன்னார் பாடிட்டேனேன்னுட்டு இதை கொண்டு போய் தில்லை மூவாயிரவர்கிட்ட கொடுத்து அங்க நீ இறைவன் கிட்ட அதை வைக்கணும், அதுக்கு ஒரு பூஜை பண்ணணும், ஏன்னா வந்து எழுதினவர் திருச்சிற்றம்பலமுடையான் அப்படின்னு சொல்லியிருக்காரே அப்படின்னு சொன்னபோது ஊர் மக்கள் எல்லாரும் திரண்டு அங்கே போய் சிதம்பரத்தில் இருந்தவர் சிற்றம்பலத்திற்கு போய் அந்த அத்தனையும் அங்கேயே வச்சுட்டு அவங்க பூஜை பண்ணும் பொழுது இந்த மாணிக்க வாசகருக்கு தோன்றதான், இதுக்கு என்ன பொருள், இப்படி நடந்ததுக்கு என்ன காரணம்? இப்ப நமக்கு தெரியல, சில காரியம் நடக்கிறது என்ன பொருள்னே தெரியாது, கடைசி வரைக்கும் புரியாது. ஆனா இவர் என்ன சொல்றார், இதற்கு என்ன பொருள் அப்படின்னு அத்தனை பேரும் கேட்கறாங்க. தீட்சிதர்கள் கேட்கறாங்க, மக்கள் கேட்கறாங்க. என் யாமறியேம், இதன் பொருள் அங்கே உள்ளே ஆடுகிறானே அந்த திருச்சிற்றம்பலமுடையான் தான் சொல்லிட்டு ஜோதியில கலந்துடுறாரு. அப்படியே கலந்துடுறாரு அவர். ஆக இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த திருவாசகமும் மாணிக்க வாசகருக்கு அந்த சந்நிதியில இடம் உண்டு. இந்த திருவாசகத்துல ஒரு ஒரு பாட்டும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்மளை ஊனை அப்படியே உருக்கக்கூடிய பாடல்கள். அது பழ சுவையென அமுதெனன்னு அவர் சொல்லியிருக்கிற தமிழ் வார்த்தைகள் அவ்வளவு அழகா இருக்கும். ஆண்டாளை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன், ஆனா மணிவாசகருடைய கதையும் தெரியணும். இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் இரண்டு கண்களைப் போல இந்த மார்கழி மாசத்திற்கு ரெண்டு கண்களோட ஒளியை போல அவர்களுடைய அருளி செயல்கள், அதை நம்ம பாடுவதனால் நம்மளுடைய வாழ்க்கையில ஒளி ஏறும். இந்த ஒளி ஒண்ணுனாலதான் நாம முன்னேற முடியும். இதுக்கு மட்டும் இல்லை, இம்மைக்கு மட்டுமல்ல நம்ம வாழ்க்கை, இது போதோ வாழ்ந்தோம் போனோம் இல்லை, இம்மைக்கும் மறுமைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இந்த மாதிரி நூல்கள் நமக்கு கிடைச்சிருக்கிறதே பெரிய விஷயம். அதுவும் இப்போ பிரிண்ட்ல புஸ்தகமா கிடைச்சிருக்கு. அந்த காலம் மாதிரி ஓலைச்சுவடியில படிக்கிறோம், எவ்வளவு வசதிகள் கைக்குள்ளேயே வச்சிருக்கோம், எப்ப வேணா படிக்கலாம். அதோட இனிமை சுவை சுவைக்க வேண்டும். அவர் பாடியிருக்கிறது எப்படின்னு கேட்டா, போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
எம்பெருமான் அங்க தூங்கிண்டா இருக்கார்? இல்ல, உனக்குள்ளே இருக்கின்ற சிவத்தை எழுப்பு என்பதாக அவர் பாடியிருக்கிறார். அந்த 10 பாடல்களும் தேன். இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் இந்த மார்கழி மாதத்தில் அவசியம் நாம் பாட வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.